Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா ஒரு சைடு, விஜய் இங்கே வந்தே வந்து தீரணும், வேறு வழியே இல்லை அவருக்கு, அவருக்காக என் அப்பா அம்மாவை எல்லாரையுமே நான் இழந்திருக்கேன், எனக்குன்னு யாருமே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னொரு சைடு விஜய் வந்து காவேரி பற்றின ஞாபகம் மட்டும்தான் அவருக்கு. வெண்ணிலாவை ஒரு துரும்பு அளவு கூட நினச்சி கூட பார்க்கல. அவள் எப்படி வேணா போயிட்டு போகிறா, எவ்வளோ பெரிய சதி வேணாலுமே செஞ்சுட்டு போகிறா, நம்ம காவேரிக்கு கால் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போதாங்க எக்ஸிபிஷனுக்கு கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி நீ ஓகேவா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க நான் நல்லா தாங்க இருக்கேன், இத்தனை நாளாக ஒரு நான் குழப்பத்தோடவே இருந்தேன், நீங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும் அப்படின்றதுக்காக உங்களை நான் ஃப்ரீயாக விட்டுட்டு இருந்தேன், இப்போது ஒரு முடிவுக்கும் நீங்கள் வந்துட்டீங்க, நான் தான் வேணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவையும் எடுத்துட்டீங்க. இனி அந்த வெண்ணிலா எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் பண்ணட்டுங்க, உங்கள் கூட நான் துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் தாத்தாக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயுமே காவேரி பேசுனதை காட்டுறாங்க. தாத்தாவுக்குமே அப்போ தான் ஒரு நம்பிக்கை வருது. உலகமே எதிர்த்தாலும் காவேரி விஜய் பக்கம் இருந்தால் கண்டிப்பாக விஜய் வந்து எல்லாத்துலேயுமே ஜெயிச்சு வந்துடுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. வெண்ணிலா கண்டிப்பாக விஜய் விட்டு போயிடுவா, அதுக்கான எல்லா சுச்சுவேஷனும் அமையுன்ற ஒரு நம்பிக்கையே கொண்டு வந்துட்டாரு நம்ம தாத்தா மனசுக்குள்ளே. விஜயுமே பார்த்தீங்களா தாத்தா, காவேரி எவ்வளோ போல்டாக எவ்வளோ தைரியமாக பேசுகிறா, என்ன பிரச்சனை நடந்தாலும் அவள் என் கூட இருப்பாளாம், இது போதும் தாத்தா எனக்கு, வேற யார் வேணால் எப்படி வேணாலும் தப்பாக நினச்சிட்டு போட்டோம், நான் யாருக்குமே நம்பிக்கை துரோகம் பண்ணல தாத்தா, அது உங்களுக்குமே தெரியும். எனக்கு தெரியாதா விஜய், நீ எவ்வளோ நல்ல பையன்னு எனக்கு தெரியும்பா. வெண்ணிலாவுக்காக நீ எவ்வளோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த, அவளுக்காக நீ எவ்வளோ எஃபர்ட் போட்டு அவளை ஊர் ஃபுல்லாக தேடின அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும். அவள் வரவே மாட்டான் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தானே நீ காவேரி கழுத்துலேயே தாலி கட்டின, அதுவும் எங்களோட ப்ரெஷர் தாங்க முடியாதுதான் பிடிக்காம எங்களுக்காக நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஆனால் அந்த வாழ்க்கையே உனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்க, அதுவும் கரெக்டு தான்ப்பா. வெண்ணிலா வந்து அவள் பக்கம் என்னதான் நியாயம் இருந்தாலும் அவள் உன்னை லவ் பண்ணியிருந்தா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போது உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தா ஏதோ அவள் பண்ணுறது எல்லாமே நியாயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். கல்யாணம் ஆனவனை கட்டாயப்படுத்தி தன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் கண்டிப்பாக எதுவுமே நடக்காதுப்பா விஜய், நீ தைரியமாக இரு, காவேரி உன் பக்கம் இருக்கா, எல்லா பிரச்சனையும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து முறியடிப்பீங்கன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் என்னைக்கு ஒன்று சேர்ந்து வாழ்வீங்கன்ட்டு என் மனசில் ஏக்கமாக இருக்குப்பா. நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுதான்ப்பா எங்கள் சந்தோஷமே, வேற சந்தோஷம்னு எங்களுக்கு என்ன இருக்க போகுது? விஜய் நீ நல்லா இருப்படா அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, சரி நான் காவேரியை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் நேரில் போயிட்டு, அவள் ஒண்டியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான், எக்ஸிபிஷனில் நிறைய வேலை இருக்கும், நானும் போயிட்டு கூட மாட ஹெல்ப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறப்ப நம்ம பாட்டிமா இருந்துட்டு விஜய் சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை பாட்டி வேண்டாம், எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. இன்னொரு சைடு வெண்ணிலா மீடியாக்காரவங்கிட்ட ஓங்கி ஓங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க, விஜய் வந்துருவாரு வந்துருவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் வெண்ணிலா எதுக்காக எந்த ஒரு நம்பிக்கையில் விஜய் வந்துருவாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணி விஜயை வர வைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா தான் வெண்ணிலாவுது. அதுக்கப்புறம் மீடியாக்காரவங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. மேடம் இன்னுமே விஜய் சார் வரல, அதாவது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா விஜய் சாருக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல துளி கூட விருப்பம் இல்லைன்னு தோணுது. அப்படி விருப்பம் இல்லாதவர் கூட நீங்கள் எப்படி மேடம் சந்தோஷமாக வாழ முடியும்? அவரை நீங்கள் அவர் போக்கில் விட்டுட்டா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு எனக்கு தோணுது. ஏன் நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க நீங்களும் புரிஞ்சுக்காமல் பேசுகிறீங்க? விஜய் மேலே நான் அவ்வளோ அன்பு வச்சுக்கிட்டு இருக்கேன், இதை விஜயுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, நீங்களும் அவரை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் இல்லாத வாழ்க்கையை நான் நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. எனக்குன்னு யாருமே இல்லை, விஜய் தான் எனக்கு, விஜய் தான் என் உலகம். அவர் கிடைச்சா போதும், அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்ய துணிஞ்சு இருக்கேங்க. விஜய் கண்டிப்பாக வந்துடணும், அந்த கடவுள் என் பக்கம் துணையாக இருப்பார், நீங்களும் என் பக்கம்தான் துணையாக இருக்கணும். எனக்குன்னு அப்பா அம்மா இல்லை, அவங்க எல்லாரும் சாமி கிட்ட போயிட்டாங்க. அவங்க ரூபத்தில் நீங்கள் தான் எனக்கு அதாவது பக்க துணையாக இருக்கணும். உங்களால் தான் எனக்கு கல்யாணமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி மீடியாக்காரவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. எக்ஸிபிஷனுக்கு இங்கே நம்ம விஜய் வந்துடுறாங்க. என்ன காவேரி, அப்பளம் பிஸ்னஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், நல்லா தாங்க போய்கிட்டு இருக்கு, நிறைய ஆர்டருவெல்லாம் வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, நீ நினச்ச மாதிரி அப்பளம் பிஸ்னஸை மேலும் மேலும் நீ டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், லெவல் லெவலாக நீ வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, என் அம்மாவுக்கு இந்த அப்பளம் பிஸ்னஸை ஒரு நல்ல ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு அவங்க பொழப்ப பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து யார்கிட்டயுமே காசு வாங்கணுன்ட்டு நினைக்கவே மாட்டாங்க, யார் கையையும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஸ்னஸ் மூலமாக அவங்க கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு நர்மதாவுக்கு சேர்த்து வைப்பாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க சேர்த்து வைப்பாங்க. நம்மளும் நர்மதாவுக்கு பண்ண வேண்டியது எல்லாமே பண்ணிடணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் காவேரி, நீ அதெல்லாம் கவலையப்படாத. நர்மதாவுக்கு அப்பா இருந்து என்னெல்லாம் பண்ணியிருப்பாரோ அதை எல்லாத்தையுமே நான் பண்ணுவேன். நர்மதா வயசுக்கு வந்தப்போ கூட என்னை யாருமே எந்த சீர்வரிசையுமே செய்ய விடலை. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? அப்படியெல்லாம் இல்லை, நர்மதா கல்யாணத்தப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருப்போம், நம்ம குடும்பம் எல்லாருமே ஒன்றா இருப்போம். அந்த டைமில் தான் அவளுக்கு கல்யாணம் நடக்கும். அப்போது என்னால் என்ன முடியுமோ எல்லாமே நான் நர்மதாவுக்கு செய்யணும் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்கவே சந்தோஷமாக இருக்குங்க. என் அப்பா மாதிரியே நீங்கள் பேசுகிறீங்க. எனக்கு என்னமோ உங்கள் கூட இருந்தால் என் அப்பா கூட இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி, உன் அப்பாவை மாதிரி என்னால் பார்க்க முடியலனாலுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் பார்த்துப்பேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க காவேரி வந்து சொல்கிறாங்க, வெண்ணிலா விஷயம் என்னாச்சுங்க? அதுவும் இல்லாமல் டிவிலெல்லாம் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கா, என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கல்யாணம்னு வேற பேசிக்கிட்டு இருக்கா, எந்த நம்பிக்கையில் அவள் அப்படியெல்லாம் நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், காவேரி ஏன் தான் வெண்ணிலா இப்படி புரிஞ்சுக்காமல் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல காவேரி. அவள் பக்கம் நியாயம் இருக்கலாம், ஆனால் என்னை வற்புறுத்தி என்னை கல்யாணம் பண்ணி அவள் என்னதான் சாதிக்க போகிறா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அவள் ஏன் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறா? நீங்கள் எல்லாரும் என்னை ஏமாற்றி வச்சிருக்கீங்க, திருட்டு கும்பல் அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறா. அவளுக்கு அந்த ராகினியும் பசுபதியும் பின்னாடி இருந்து தூண்டி விடுறாங்க. அதனால தான் அவள் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் வந்து உங்கள் குடும்பத்துக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறதாவும் நினச்சிக்கிட்டு இருக்கா. இந்த ராகினி தான் எல்லாத்துக்கும் காரணம். வெண்ணிலாவை குழப்பி விட்டுருக்காங்க அவங்க, அதனால தான் வெண்ணிலா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரிங்க, இப்போ இதுக்கு என்னதான் முடிவு, வெண்ணிலா என்னதான் பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெண்ணிலா என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனால் அவள் கழுத்தில் நான் தாலியே கட்ட மாட்டேன். என் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கிறது நீ தானே காவேரி. அப்படி இருக்கிறப்ப அவள் கழுத்தில் நான் எப்படி கட்ட போகிறேன் தாலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் காவேரி வந்து அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது எக்ஸிபிஷனில் ஒருத்தர் வந்து வெண்ணிலா பேசுகிற எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அப்படியே ரொம்பவும் பரிதாபமும் படுறாங்க. இந்த பொண்ணு பாவம், இந்த பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறப்ப தான் இப்படி திரும்பி பார்க்குறாங்க. விஜய் இருக்கார். விஜய் வந்து வெண்ணிலா கூட பேசிக்கிட்டு, சாரி நம்ம காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அந்த அந்த பையனுக்கு பயங்கரமாக கோவம் வருது.
வெண்ணிலா என்னடானா டிவி நியூஸு மீடியாக்காரவங்க அங்கே இங்கன்ட்டு அவங்க வாழ்க்கைக்காக நியாயம் கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்னடானா அவங்க கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்காரா? இதை இப்படியே விடக்கூடாது, வெண்ணிலாவுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக அதை ஒரு வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறாங்க. அந்த ஒரு வீடியோவுமே ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு இங்கே ராகினி வந்து அந்த வீடியோவை பார்க்குறாங்க. விஜய் வந்து காவேரி கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத ராகினிக்கு பயங்கரமாக வயித்தெரிச்சலாக இருக்குது. என்ன இந்த ஆள் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் இந்த காவேரி கூட நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, இதை யாரோ சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த விஜய்க்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை போல். வெண்ணிலா இங்கே கல்யாண கோலத்தோடு நின்றுக்கிட்டு விஜய் வருவார் வருவார்னு சொல்லி வெயிட் பண்ணி மீடியாக்காரவங்க கிட்டலாம் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் அந்த ஆள் இந்த காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பா இங்கே வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை காட்டுறாங்க. பசுபதிக்குமே பயங்கரமாக கோவம் வருது. என்னம்மா இந்த விஜய் இவ்வளோ அசால்ட்டாக இருக்கான், எல்லாத்துக்கும் இந்த காவேரி தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரிம்மா, இந்த வீடியோவை நீ அந்த வெண்ணிலா கிட்ட காட்டு, அவள் என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்க்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெண்ணிலா கிட்ட அந்த வீடியோவை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. விஜய் அப்போது வரமாட்டாரா? விஜய்க்காக நான் இங்கே எவ்வளவோ ஏற்பாடு பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவர் வந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி கிட்ட போய் உட்காந்து டூயட் பாடிக்கிட்டு இருக்காரா? ஏன் விஜய், ஏன் விஜய் என்னை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீடியாக்காரவங்கெல்லாம் கேட்குறாங்க, என்ன மேடம் என்ன வீடியோ அது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போது விஜய் வந்து காவேரி கூட தான் இருக்கார், அவர் இங்கே வரமாட்டார் போல். மேடம் நீங்கள் எடுத்த எஃபெக்ட் எல்லாமே இப்போது வீணாக போயிடுச்சு, இனி இங்கே விஜய் வருவாருன்னு சொல்லிட்டு எங்கள் யாருக்குமே நம்பிக்கை இல்லை, இப்போ என்ன பண்ண போகிறீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரவங்க கேட்டதுமே இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக அழுக வருது. விஜய்க்காக நான் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காம ஏன் விஜய் வரமாட்டேங்கிறாரு, விஜய் நினப்பாவே நான் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து கதறி கதறி அழுகுறாங்க. இனி உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், விஜய்க்காக தான் இந்த உயிரவே நான் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், விஜய் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் மண்ணெண்ணெயை கொண்டு வராங்க. இனி நான் உயிரோடு இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெயை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. உடனே மீடியாக்காரவங்களாம், மேடம் என்ன பண்ணுறீங்க, நிறுத்துங்க மேடம், நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி நீங்கள் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லைங்க, அதான் விஜய் வரமாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சே, இனி நான் உயிரோடு இருந்து என்ன பண்ணுறது, யாருக்காக நான் உயிரோடு இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா வந்து என்னென்னமோ பேசி அழுதுகிட்டு இருக்காங்க. ராகினிக்கும் பசுபதிக்கும் ஒரே குஷியாக இருக்குது. வெண்ணிலா சூப்பராக ஆக்ட் பண்ணுறா, செம்ம, எப்படியாவது இந்த விஜயை வர வச்சிருவா போலவே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் மீடியாக்காரவங்க இருந்துட்டு, மேடம் நீங்கள் இப்படி தப்பான ஒரு முடிவை எடுக்காதீங்க, இதனால் யாருக்குமே எந்த ஒரு யூஸும் இல்லை, நீங்கள் இறந்து போயிட்டீங்க அப்படின்னா விஜயுமே அழ போகிறது கிடையாது, எதுக்காக உங்கள் உயிரை நீங்களே அழிச்சிக்க பார்க்குறீங்க? கடவுள் கொடுத்த உயிருங்க, ஒரு முறை தான் பிறப்போம், வேணுன்றதை நம்ம முயற்சி பண்ணி அடையணும், இப்படி செத்து போகிறது முட்டாள்தனங்க. இங்கே பாருங்கள் வெண்ணிலா, நீங்கள் நினச்சதை கண்டிப்பாக சாதிப்பீங்க, நீங்கள் இப்படி ஒரு தப்பான முடிவை எடுக்கிறத நிப்பாட்டுங்க, இது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதுக்கு வெண்ணிலாவோ, இது முட்டாள்தனமாகவே கூட இருந்துட்டு போட்டோம், விஜய் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, இனி அவர் வரமாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு, இனி நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், ஐயோ இதை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல, இந்த விஜய் ஏன் தான் இப்படி என் உயிரை எடுக்கிறான்னு தெரியல, நான் இருக்கிற வரைக்கும் தானே இப்படியெல்லாம் எனக்கு கடுப்பேற்றிக்கிட்டு இருப்பாரு, நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னா அவர் என்ன பண்ணாலும் நான் பார்க்க போகிறது கிடையாது, அவர் பாட்டுக்கு அவர் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம், என் உயிர் என் உடம்புல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெண்ணையை ஓப்பன் பண்ணுறாங்க. இது எல்லாமே டிவி நியூஸில் பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. போலீஸுமே அதை பார்த்துட்டு உடனே கோவிலுக்கு வந்துடுறாங்க. நிறுத்துமா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்காக நீ தற்கொலை முயற்சிக்கு ட்ரை பண்ணுற, என்னாச்சுப்பா உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸுமே விசாரணை பண்ணுறாங்க. வெண்ணிலா வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, விஜய் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவருக்காக தான் நான் இங்கே எல்லா ஏற்பாடையுமே பண்ணி ரெடியாக இருக்கேன். ஆனால் அவர் என்னடானா அவங்கள விட்டுட்டு போன முன்னாள் பொண்டாட்டிக்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, அவங்க தான் வாழவே மாட்டேன்னு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. போனவங்கள துரத்தி துரத்தி இவர் எதுக்காக போகணும், அவங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன் என்ன அவர் ஏற்றுக்க கூடாது, நானும் அவரும் சின்சியராக லவ் பண்ணோம், எனக்கு ரிங்குமே போட்டு விட்டார், ரிங்கு தான் எங்கள் கல்யாணத்தோட அடையாளம்னு சொன்னார். அப்படி இருக்கிறப்ப ஏன் என்னை விஜய் வந்து அவாய்ட் பண்ணணும்? சார் நான் உயிரோடவே இருக்க எனக்கு விருப்பம் இல்லை சார், நான் இறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, செத்து போகிறதுனால எதுவுமே மாறி போகாது, நீ இருமா, எதுவாக இருந்தாலும் விசாரித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா, இங்கே விஜய் நம்பர் இருக்கா உங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து நம்பரை சொல்கிறாங்க. விஜய்க்கு போலீஸ் கால் பண்ணுறாங்க. விஜயுமே யாராக இருக்கும், புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அட்டன் பண்ணி பேச, நாங்கள் இன்ஸ்பெக்டர் பேசுகிறோம், எங்கள் கோவிலில் தான் இருக்கோம், இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உலகம் ஃபுல்லாக இதுதான் பரவிக்கிட்டு இருக்கு, இங்கே வெண்ணிலா செத்து போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை உள்ளே தூக்கி போட்டுருவோம், ஒழுங்கு மரியாதையாக இங்கே இருக்கிற அம்மன் கோவிலுக்கு நீங்கள் கிளம்பி வரேங்க, அப்படி வரலைன்னா நடக்கிறதே வேறன்ற மாதிரி இங்கே போலீஸ் வந்து மிரட்டுறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு அவங்க பக்கம் உள்ள நியாயத்தை சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பேசிக்கோ, சும்மா வள வளன்னு கொல கொலன்னு பேசிக்கிட்டு இருக்காத, உடனே கிளம்பி நீங்கள் வர அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே போலீஸ் வந்து வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா, அந்த தம்பியை வர சொல்லியிருக்கேன், எதுவாக இருந்தாலும் ரெண்டு பக்கத்தையும் விசாரிச்சுட்டு நான் என்ன முடிவு எடுக்கணுமோ எடுக்கிறேன், எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் தான் நான் நியாயத்தை பேசுவேன், அதுக்கு நீயும் கட்டுப்படணும், சும்மா சாவறேன் அப்படி இப்படின்னு துள்ளி குதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா கிட்டேயுமே சொல்லிடுறாங்க. வெண்ணிலாவுமே சைலண்ட்டாக இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இப்படி தான் போலீஸ் கால் பண்ணியிருக்காங்க, உடனே வர சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி. காவேரியுமே ஏங்க இத்தனை நாளாக நிறையவே பிரச்சனை நடந்திருக்கு வெண்ணிலாவால், இது வரைக்குமே நான் உங்கள் கூட வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே நான் வெண்ணிலா கிட்ட பண்ண கிடையாது, இப்போது நான் உங்கள் கூட வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே காவேரி கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு வராங்க. இன்னொரு சைடு இங்கே கோவிலில் நடக்கிறது எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. இதை சாரதா குடும்பமே பார்க்குறாங்க. சாரதாவுக்கு படபடன்னு இருக்குது, என்ன நடக்கும் ஏது நடக்கும், காவேரி வாழ்க்கை எப்படி போய் முடியும் அப்படின்னு ரொம்பவே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. கங்காவுக்கு மனசெல்லாம் அடிச்சுக்குது, காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. காவேரி மனசு ஃபுல்லாகவுமே விஜய் தான் இருக்காருன்ற விஷயமும் நம்ம கங்காவுக்கு தெரியும். விஜய் மனசுலையுமே காவேரி தான் இருக்காங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் ரொம்பவே கரெக்டு அப்படின்ற மாதிரியும் இங்கே நம்ம கங்காவும் பாட்டியும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே யமுனாவுக்கு பயங்கர கோவம் வருது. இந்த காவேரி அக்கா எதுக்காக தான் உயிரோடு இருந்து நம்ம உசுரை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல, இவங்களுக்கு விஜய் மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, வெண்ணிலாவை விஜய் மாமா கல்யாணமும் பண்ணிக்கக்கூடாது, இப்படி விஜய் மாமா தன்னந்தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அதுதான் இந்த காவேரி அக்கா நினைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையிலையும் மண்ணை வாரி போடுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. ச்சே, அக்காவுக்கு ஏன் தான் இப்படி கேவலமான ஒரு புத்தி வந்துச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனா வந்து காவேரியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. யமுனாவுக்கு என்ன பயம் அப்படின்னா, எங்கே நிவினை நம்ம கிட்ட இருந்து காவேரி வந்து பிரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஒரு கேவலமான புத்தி யாருக்குன்னா இந்த யமுனாவுக்கு தான். நம்ம சொந்த அக்கா நம்ம வாழ்க்கைக்கு துரோகம் பண்ணுவாங்களான்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை இவங்க யோசித்தாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக இப்படியெல்லாம் காவேரியை பற்றி தப்பு தப்பாக நினைக்க மாட்டாங்க. அதே சமயம் நிவனுமே ரொம்ப ரொம்ப நல்ல பையன்தான். அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே யமுனா வந்து இப்படி ஒரு தப்பான ஒரு தப்பு தப்பாக யோசிக்க மாட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இங்கே யமுனாவுக்கு பயங்கர சந்தேக புத்தி நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். இங்கே விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்ட்டு நிவின் வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்காங்க. கண்டிப்பாக காவேரியும் விஜயும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே விஜயும் காவேரியும் கோவிலுக்கு வந்துடுறாங்க. போலீஸ் கேட்குறாங்க, அந்த பிள்ளை யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இவங்க என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. உடனே, ஏன்பா இந்த பொண்ணு உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீ இல்லை அப்படின்னா நான் இறந்து போயிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கவும் விஜய் இருந்துட்டு சார் அப்படின்னு சொல்லி அவங்க பக்கம் உள்ள நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி ஃபஸ்ட்டு வெண்ணிலாவும் விஜயும் லவ் பண்ணத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் சின்சியராக லவ் பண்ணது உண்மைதான் சார். அவங்க ஃபேமிலியோட காரில் எங்கேயோ ஊருக்கு போயிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஆக்சிடென்டில் அவங்க ஃபேமிலியே எல்லாருமே இறந்துட்டாங்க. அதில் வெண்ணிலாவுமே இறந்து போயிட்டான்ற ஒரு நியூஸ் தாங்க வந்துச்சு. ஒரு வேளை இறந்துருக்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் கூட நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், எவ்வளவோ பண்ணி பார்த்தேன் நான் வெண்ணிலா கிடச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் திரும்ப வரவே மாட்டான்ற ஒரு சுச்சுவேஷனில் தான், அதுவும் 1 இயர் 2 இயர் கழித்து தான் நான் மேரேஜே பண்ணேன். அதுவும் என் தாத்தா பாட்டி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்காமல் தனி கட்டியாக ஆயிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் மட்டும்தான் சார் நான் கான்ட்ராக்ட் போட்டு, அப்போது காவேரிக்கும் ஒரு பிரச்சனை, அவளோட சுச்சுவேஷனுக்காக கான்ட்ராக்ட் மேரேஜுக்கு ஓகே சொன்னான். என்னுடைய சுச்சுவேஷனுக்காகவும் நான் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணோம். ஆனால் அந்த கான்ட்ராக்டவே மறந்து ஒரு நேரத்தில் நானும் இவளும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம்.
ஒரு சின்ன சின்ன பிரச்சனையினால நானும் என் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருக்கோம். எதனாலனா முக்கிய காரணமே இந்த வெண்ணிலா தான். வெண்ணிலா மட்டும் என் வாழ்க்கையில் குறுக்க வராமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக தாங்க இருந்திருக்கோம். வெண்ணிலா வந்தால் பிரச்சனை எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெண்ணிலா வருவான்ட்டு யாருமே நாங்கள் நினச்சி கூட பார்க்கலைங்க சார். காவேரியுமே என்னை வந்து கட்டாயப்படுத்தலை. நான் என்ன முடிவு எடுத்தாலும் ஓகேன்ற மாதிரி தான் காவேரியுமே இருந்தா. ஆனால் நான் வெண்ணிலாவை வந்து மறந்து மூவ் ஆன் பண்ணிட்டேன். காவேரி தான் என் வாழ்க்கை அப்படின்னு ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்துட்டேன் சார். இவ வந்ததுக்கப்புறம் சுயநினைவே இல்லாமல் தான் வந்தா. நம்ம லவ் பண்ண பொண்ணாச்சே, அவளுக்கு நம்ம உதவி செஞ்சு தான் ஆகணும். ஏதோ ஒரு விதத்தில் நம்மளும் அவளுக்கு அவள் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நம்மளும் மறைமுகமாக ஆயிட்டோமேன்றதுக்காக அவளை என் வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். சரியானதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தணும், அவள் லைஃபுக்கு என்ன செட்டில்மெண்ட்டோ எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சார் அவளை என் வீட்டில் வச்சு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். ஆனால் இவ இப்படியெல்லாம் மாறி இவ்வளோ பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல சார். எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா கூட நான் கண்டிப்பாக வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பேன். ஆனால் வெண்ணிலாவை மறந்து நான் வேறு லைஃப்குள்ளே வந்துட்டேன் சார். என்னதான் காவேரி நானும் பிரிஞ்சிருந்தாலுமே நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயுமே நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது சார். இது எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டையாக இருக்கிறது வெண்ணிலா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமும் சொல்லணும். இப்போது காவேரி 3-4 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி நம்ம விஜய் பக்கம் என்னெல்லாம் நியாயம் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிடுறாங்க போலீஸ்கிட்ட. போலீஸுமே புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இங்கே போலீஸ் இருந்துட்டு வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா, ஏதோ லவ் பண்ணீங்க, அதெல்லாம் என்னென்னமோ ஆகி சுச்சுவேஷன்னால் நீங்கள் பிரிஞ்சிட்டிங்க, அவருக்கு வேறு கல்யாணமும் நடந்து போச்சு, இப்போது அவருக்கு குழந்தையும் பிறக்க போகுது, அவரு ஒரு குடும்ப வாழ்க்கையில் அதுக்குள்ளே இருக்கார், அவரை நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணவும் முடியாது, நீதாம்மா உன் மனசை மாற்றிக்கணும், இதுக்கு இதுதான் ஒரே ஒரு வழி, ஏன்னா நீ பண்ணுறது ரொம்ப தப்புமா, இப்போ காவேரி வயிற்றுல ஒரு குழந்தை உருவாயிடுச்சு, இப்போ அந்த குழந்தைக்கு என்ன பதில், அதுதான் இப்போ யோசிக்கணும். சட்டப்படி பார்த்தாலுமே காவேரியும் விஜயும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கோர்ட் வரைக்கும் போனாலுமே அதுதாம்மா நடக்கும். இப்போது நீ தான் உன் மனசை மாற்றிக்கணும். உலகத்தில் எத்தனையோ பேர் லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணி பிரேக்கப் பண்ணுறாங்க, என்னென்னமோ நடக்குது.
இப்போது நீ இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். லவ் பண்ணவங்களவே கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? இல்லை இல்லை, சுச்சுவேஷன்னால் என்னென்னமோ மாறி போகுது. விஜய்க்காக நீ விட்டு கொடுக்கறது தாம்மா ரொம்ப ரொம்ப நல்லது. அவர் ஒரு குடும்ப வாழ்க்கையில் செட்டில் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் நீ என்ன எவ்வளோ பெரிய எஃபெக்ட் எடுத்தாலுமே விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. சரி, நீ விஜய் கூட தான் வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்க, அப்படி தான் ஒரு மைண்ட் செட்டு அப்படின்னு நீ நினச்சேன்னா அதுக்கு விஜய் வந்து ஒத்துக்கணும்ல. அவர் மனசில் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு ஐடியா, அந்த ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீ விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு இதுவே இல்லைல்ல. விஜய் வந்து அவங்க குடும்பத்து கூட தான் வாழணும்னு நினைக்கிறாரு, அதை அப்படியே விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக அழுகையாக இருக்குது. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து என்ன முடிவெடுக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.